ஆசை என்று உள்ளே ஒன்று மோசம் செய்யுதே அது பூசை என்று வெளியே உன்மேல் பாசம் செய்யுதே நாளும் உன்னை நேசிப்பதாய் போடும் வேஷமே அது நாளுக்கு நாள் நானே எனக்கு தேடும் நாசமே எல்லோருக்கும் நன்மை செய்தோம் என்று தோணுதே செய்த ஒவ்வொன்றிலும் சுயநலமே நானுதே போதும் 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 இந்த போலி நாடகம் உந்தன் பாதம் ஒன்றே ஆக வேண்டும் எந்த தாரகம் பேரும் புகழும் வேண்டாம் என்று உள்ளம் சொல்லுதே பலர் புகழ புகழையும் என்னும் கள்ளம் வெல்லுதே காம கோபம் வென்றோம் என்று சொல்லுதே உள்ளே விருப்பும் வெறுப்பும் தலை விரித்தே ஆடி செல்லுதே பசி ருசியை கடந்தும் என்று வைரும் காலை கட்டுதே போதும் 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 இந்த போலி நாடகம் எந்த மாமுனிவன் பாதம் அல்லால் யாதும் பாதகம் சுகத்தை விட மனசு இல்லை உள்ள நிலை இது ஆனால் ஜெகத்தினையே ஜெயித்ததாக சொல்லி அலையுது நன்று செய்த நல்லவரை அன்றே மறக்குது இது குன்று போன்ற குறை சுமந்தும் கூசாது இருக்குது வந்தவர்க்கே அறிவுரையை வாரி வழங்குது இது தன் வாழ்க்கையில் தத்தளித்தே வாடி வதங்குது போதும் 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 இந்த போலி நாடகம் எந்த மாமுனிவன் பாதம் யாதும் பாதகம் நினைத்தபடி நடப்பதுவே எந்த வாடிக்கை அது உன் நினைவே என்று சொல்வது என்ன வேடிக்கை உனக்காகவே வாழ்ந்திடுவே என்று பாரிக்கை பின் எனக்காக இது செய் என்று என்ன கோரிக்கை